குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். அன்று அவர் ஆண்டிக்கோலத்தில் நின்ற இடம்தான் பழம் நீ பழனி என கருதப்படுகிறது. முருகனின் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. இதில் மூன்றாம் படை வீடுதான் பழனி மலை. இங்கு தண்டாயுதபாணியாக வழிபடப்படுகிறார் முருகன். 2000 வருடம் பழமையான கோவில், நவபாஷாணத்தில் செய்த முருகனின் சிலை, சித்தர்கள் உருவாக்கிய ஆலயம், பஞ்ச அமிர்தம், தங்கத்தேர் என பழனிக்கு பல சிறப்புகள் இருந்தாலும், ஒரு சில மக்கள் முருகன் அங்கு ஆண்டிக்கோலத்தில் இருப்பதால் பழனி முருகனை வழிபட்டால் நாமும் ஆண்டியாய் போய்விடுவோம் என கூறுவார்கள். உண்மையில் பழனி மலை முருகனை தரிசனம் செய்வதன் பலன்தான் என்ன என்பதை நாம் ஒரு சிறு கதையாக பார்ப்போம். இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. அது 2007ஆம் ஆண்டு கோயம்புத்தூரைச் சேர்ந்த கார்த்திக் மற்றும் சுரேஷ் இவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். இவர்கள் இருவரும் நண்பர்களாக ஆனதற்கு ஒரே காரணம், இருவருமே தீவிரமான முருக பக்தர்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து அடிக்கடி முருகனின் ஆறுபடை வீடுகளுக்கும் செல்வார்கள். அழகு குத்திக் கொள்வது, காவடி எடுப்பது, பாதயாத்திரை செல்வது என முருகனுக்கு உகந்த அனைத்தையும் செய்து வந்தார்கள். ஒரு நாள் பழனிக்குச் சென்று வந்த பிறகு கார்த்திக்கிற்கு தொழிலில் ஒரு சிறிய நட்டம் அடைந்தது. ஆண்டிக்கோலத்தில் இருக்கும் முருகனை தரிசிப்பதனால் அவருக்கு தொழிலில் ஒரு சில தடங்கல்கள் வருகிறது என நினைத்து அதிலிருந்து பழனி மலைக்கு செல்வதை மட்டும் தவிர்த்து வந்தார். சுரேஷ் அவரை எவ்வளவு வற்புறுத்தினாலும் பழனிக்கு மட்டும் வரமாட்டாராம். ஒரு நாள் சுரேஷ் கார்த்திக்கிடம், நாம் கொடைக்கானல் பூம்பாறை மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகனை தரிசனம் செய்து விட்டு வரலாம் என கூறினார். நமது இந்தியாவில் உள்ள எல்லா கோவில்களிலும் ஐம்பொன், வெண்கலம், கற்களால் ஆன சிலைகள்தான் உள்ளன. ஆனால் பழனி மலையிலும் பூம்பாறை மலையிலும் மட்டுமே நவ பாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான முருகன் சிலை உள்ளன. அதனால் கார்த்திக் அதற்கு உடனே சம்மதித்தார். இவர்கள் இருவரும் கொடைக்கானல் செல்கின்ற வழியில்தான் பழனி மலையும் உள்ளது. அதனால் சுரேஷ் கார்த்திக்கிடம் பழனி மலைக்குச் சென்றுவிட்டு வரலாம் என கட்டாயப்படுத்தினார். ஆனால் கார்த்திக் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. இப்படியே இவர்கள் இருவரும் பழனி மலை அடிவாரத்தில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்ததை ஒரு வயதான பாட்டி பார்த்து கொண்டிருந்தார். அந்த பாட்டி இவர்களின் அருகில் வந்து, ஏன் இருவரும் இப்படி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு கார்த்திக், முருகனின் மீது எனக்கு அளவு கடந்த பக்தியும் பாசமும் உள்ளது. ஆனால் என்னமோ எனக்கு பழனி மலைக்கு மட்டும் செல்ல விருப்பமில்லை. என் நண்பர் என்னை கட்டாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றார். அதற்கு அந்த பாட்டி, முருகனின் மேல் அளவு கடந்த பக்தியும் பாசமும் உள்ளது என்றால் மலைக்கு மேல் சென்று பால தண்டாயுதபாணியை வணங்கி விட்டு வர வேண்டியதுதானே என கேட்டார். அதற்கு கார்த்திக், ஆண்டிக்கோலத்தில் இருக்கும் முருகனை அடிக்கடி தரிசனம் செய்வதால் எனக்கு தொழிலில் சிறிய சிறிய தடங்கல்கள் ஏற்படுகிறது. அதனால்தான் பழனியை மட்டும் நான் தவிர்த்து வருகிறேன் என்றார்.
கார்த்திக் இப்படி கூறுவதை கேட்ட அந்த பாட்டி, பழனி முருகனை ஆண்டிக்கோலத்தில் தரிசிப்பதற்கு சிலர் தயக்கம் காட்டுவதை நானும் கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். ஆண்டிக்கோலத்தில் பழனி முருகனை தரிசித்தால் நாமும் ஆண்டியாகிவிடுவோம் என்ற ஒரு தவறான நம்பிக்கை சில பக்தர்களிடம் உள்ளது. உண்மையில் ஆண்டிக்கோலம் என்பது முருகப்பெருமானின் சிறப்பு அலங்காரம். இங்கு ஆண்டிக்கோலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் அவருடைய அளவு கடந்த அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்துகிறார். மனம் கஷ்டப்படும்போது ஆறுதல் அளித்து மன அமைதியை தருகிறார். தனக்கென எதுவுமே வேண்டாம் என்று இங்கு வந்த முருகன் தன்னை மனமுருகி வணங்கும் பக்தர்களுக்கு எல்லா வளமும் நலமும் அள்ளித்தருவதாக சபதம் எடுத்து வந்த இடமே இந்த பழனி மலை. தொழிலில் உனக்கு ஏற்படும் சிறு சிறு நஷ்டங்கள் நீ செய்த பெரும் தவறாக இருக்கலாமே தவிர பழனிமலை முருகன் தன் பக்தர்களை சோதித்து பார்ப்பார். ஆனால் என்றுமே கைவிடமாட்டார். இப்பொழுது அவரை கைவிட்டது நீதான் என்றார் அந்த பாட்டி. இதை கேட்டவுடன் கார்த்திக், என்னை மன்னித்து விடுங்கள் பாட்டி, பழனி மலை முருகனை நான் தவறாக புரிந்து கொண்டேன் என கூறிவிட்டு மலைக்குச் சென்று முருகனை தரிசனம் செய்துவிட்டு வந்தார். பின்னர் இவர்கள் இருவரும் கொடைக்கானல் பூம்பாறை மலைக்கு புறப்பட்டனர். செல்லும் வழியில் பைக் பிரேக் பழுதாகி ஒரு பள்ளத்தில் விழுந்து விட்டார்கள். பள்ளத்தில் விழுந்த இவர்களுக்கு லேசாக காயம்பட்டது. கார்த்திக்கும் சுரேஷும் பள்ளத்திலிருந்து உதவி கேட்பதற்காக சத்தம் போட்டனர். ஆனால் அந்த வழியாக சென்ற ஒரு கார் கூட நிற்கவில்லை. இவர்கள் விழுந்ததை கண்டும் காணாமல் சென்று கொண்டு இருந்தார்கள். இவர்கள் அந்த பள்ளத்தில் 12 மணி நேரமாக மாட்டிக்கொண்டனர். ஆனால் ஒருவர் கூட உதவி செய்ய வரவில்லை. தண்ணீர் தாகத்தில் தவித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த வழியாக நடந்து வந்த ஒரு ஏழை முதியவர், கிட்டத்தட்ட ஒரு ஆண்டிக்கோலம் என்றே சொல்லலாம், அவர் வேகமாக ஓடிவந்து இவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து பின்னர் அவர்களது கிராம மக்களை அழைத்து இவர்கள் இருவரையும் அவர்களது பைக்குடன் மீட்டனர். இந்த சம்பவத்தில் கார்த்திக்கிற்கு புரிந்தது ஒன்றுதான். அதாவது தனக்கென எல்லாம் வைத்திருப்பவர்கள் அவ்வளவு எளிதாக இறங்கி வந்து உதவ மாட்டார்கள். தனக்கென எதுவுமே இல்லாதவர்கள்தான் வேகமாக ஓடி வந்து உதவுவார்கள். அதுபோலத்தான் பழனி மலை முருகனும் தனக்கென எதுவும் வைத்துக் கொள்ளாமல் தன்னை நேசிக்கும் பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடிவந்து உதவுவார். பழனிமலை தண்டாயுதபாணி பூம்பாறை குழந்தை வேலப்பர் முருகனை பற்றிய காணொளியை அடுத்த சில நாட்களில் நான் பதிவிடுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SK ஸ்டோரீஸிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.